குன்னூர் தாலுகா மேலூர் கிராமம், தூதுர்மட்டம். இந்த பகுதியில் வந்து விவசாயிகள் வந்து மேலாக்க அறுவடை செய்து விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான பணத்தை செலவழித்து அதை ஈடு செய்ய முடியாத அளவுக்கு காட்டு மிருகங்கள், காட்டு மாடுகள், காட்டு யானை வந்து பயிர்களை அழித்து சேதப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதை மாவட்ட நிர்வாகம் தயவு கூர்ந்து இந்த விவசாயிகளுக்கு பார்வையிட்டு மானியம் வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். பல முறை நாங்கள் பத்திரிகையும் நியூஸ் கொடுத்திருக்கின்றோம். மாவட்ட நிர்வாகம் வந்து இதை தடுத்து நிறுத்த வேண்டுமென்று மாவட்ட நிர்வாக நிர்வாகத்துக்கு பணி வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற ஏழை மக்கள், சிறு விவசாயிகள் தன்னுடைய நகையெல்லாம் வைத்து கந்த வட்டியில் வாங்கி, கடன் லோன் வாங்கி, பேங்கில் லோன் வாங்கி கட்ட முடியாத நிலைமை உள்ளதாக உள்ளது. அதற்காக இந்த மேலாக்க விவசாயிகளை, சிறு விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்பதை நான் மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதை நேரடியாக மாவட்ட நிர்வாகம் வந்து தலையிட்டு வருவாய்த்துறை அதிகாரிகளை வந்து விவசாயத்துறை சேர்ந்தவர்கள் வந்து இதை பார்வையிட்டு இந்த விவசாயிகளுக்கு மானியம் வழங்குமாறும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பேர் எஸ் ஆர் ராமன், தூத்துக்குடி மாவட்டம், திலக நகர்.